வணக்கம் நண்பர்களே. ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் அப்படியே நில்லுங்கள். எப்போதாவது உங்களுக்குள் ஒரு மாற்றம் ஏற்படுவதை உணர்ந்திருக்கிறீர்களா? உலகமே தலைகீழாக மாறினாலும் உங்கள் மனதிற்குள் மட்டும் ஒரு இனம் புரியாத அமைதி குடிகொண்டிருக்கிறதா? சுற்றியிருப்பவர்கள் உங்களை பைத்தியம் என்று சொன்னாலும் உங்களுக்குள் ஒரு தெளிவு பிறக்கிறதா? ஆம், இது சாதாரணமான விஷயம் அல்ல. பிரபஞ்சத்தின் ஆதி அந்தமான அந்த சிவபெருமான் ஆதியோகி உங்களை ஆட்கொண்டு விட்டார் என்பதற்கான அறிகுறிகள் இவை. சிவன் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்வில் என்ன நடக்கும் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இன்றைக்கு நாம் பார்க்க போகும் இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடப் போகிறது. சிவபக்தி என்பது வெறும் கையில் திருநீறு அணிவதும் ஓம் நம சிவா என்று சொல்வதும் மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஒரு நெருப்பு உங்களை சுடுவது போல சிவன் உங்களை நெருங்கும் போது உங்கள் பழைய குணங்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாகும். உங்களுக்கு தெரியுமா, சிவன் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அவர் முதலில் அவருக்கு பிடித்தமானவற்றை அவரிடமிருந்து பறிப்பார். ஏன் தெரியுமா? உங்கள் கைகளில் உள்ள பழைய குப்பைகளை தூக்கி எறிந்தால்தான் அவர் கொடுக்க போகும் பொக்கிஷத்தை உங்களால் வாங்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது தற்செயலானது அல்ல, இது சிவபெருமானின் கட்டளை. அவர் உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல நினைக்கிறார். வீடியோவை ஒரு நொடி கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நான் சொல்ல போற அந்த 10 அறிகுறிகளில ஏதாவது ஒரு அறிகுறி இப்போது உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கலாம். அந்த ஒரு அறிகுறிதான் நீங்கள் சிவனின் செல்லப்பிள்ளை என்பதற்கான அத்தாட்சி. இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் சிவபெருமான் உங்களை மட்டும் ஏன் கவனித்தார்? உங்கள் ஆத்மாவின் தேடல் அவரை சென்றடைந்து விட்டது. இனி நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் என்று அவர் உங்கள் தோளில் கை வைக்கும் தருணம் இது. நண்பர்களே, இதை கேட்கும்போது அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் நரம்புகளில் மின்னலாய் பாயும். நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையின் ரகசிய முடிச்சுகள் அவிழப் போகின்றன. உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் அந்த உண்மையை உணரப் போகிறீர்கள். சிவன் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்கள் உடலில், மனதில், உங்கள் கர்மவினையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? வாருங்கள், அந்த பரவசமான பயணத்திற்குள் செல்வோம். ஓம் நம சிவாய. 1. உலகியல் இன்பங்களின் மீது திடீர் வெறுப்பு மற்றும் தனிமையின் மீது காதல். சிவன் ஒருவரை ஆட்கொள்ளத் தொடங்கிவிட்டார் என்பதன் முதல் அறிகுறி கூட்டமான இடங்கள் உங்களுக்கு பிடிக்காமல் போவதுதான். முன்பு நீங்கள் ஆசைப்பட்ட ஆடம்பர பொருட்கள், விலையுயர்ந்த உடைகள், சமூக அந்தஸ்து இவை அனைத்தும் திடீரென அர்த்தமற்றதாக தோன்றும். இதற்கு பெயர் வைராக்கியம். உலகமே ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் மட்டும் ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்து உங்களை நீங்களே கவனிக்க தொடங்குவீர்கள். அந்த தனிமை உங்களை வாட்டாது, மாறாக அது உங்களுக்கு பேரின்பத்தை தரும். அந்த தனிமையில்தான் நீங்கள் சிவனை கண்டு கொள்கிறீர்கள். 2. கர்ம வினைகளின் தீவிரம் குறைந்து சோதனைகள் சாதனைகளாக மாறுதல். சிவன் உங்களை ஏற்கும் போது உங்கள் பழைய கர்ம வினைகளை எரிக்கத் தொடங்குவார். இதனால் உங்கள் வாழ்வில் சில போராட்டங்கள் வரலாம். ஆனால் அந்த போராட்டங்கள் உங்களை வீழ்த்தாது.
ஒரு இரும்பு நெருப்பில் வெந்துதான் வாளாக மாறுகிறது. அதுபோல உங்களுக்கு வரும் சோதனைகள் உங்களை ஒரு ஞானியாக மாற்றும். முன்பெல்லாம் ஒரு சிறிய பிரச்சனை வந்தாலே உடைந்து போன நீங்கள் இப்போது ஒரு பெரிய மலை போன்ற துன்பம் வந்தாலும் இதை என் ஈசன் பார்த்துக் கொள்வார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். மூன்றாவது, விலங்குகள் மற்றும் இயற்கையோடு ஒரு ஆழமான பிணைப்பு உருவாவது. சிவபெருமான் பசுபதி, உயிரினங்களின் தலைவன். அவர் உங்களை ஆட்கொண்டால் சக உயிர்கள் மீதான உங்கள் பார்வை மாறும். தெருவில் செல்லும் ஒரு நாயோ அல்லது மரத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு பறவையோ உங்களோடு பேசுவது போன்ற உணர்வு ஏற்படும். இயற்கையின் ஒவ்வொரு அசைவிலும் அந்த இறைவனின் நடனத்தை நீங்கள் காண்பீர்கள். ஒரு பூ மலர்வதிலோ மழை பொழிவதிலோ நீங்கள் பரவசமடைவீர்கள். மற்றவர்கள் இதை பைத்தியம் என்று சொல்லலாம், ஆனால் அதுதான் உண்மையான சிவ அன்பு. 4. தூக்கத்தில் அல்லது தியானத்தில் நெற்றிக்கண் பகுதியில் அதிர்வுகள் ஏற்படுதல். இது மிக முக்கியமான அறிகுறி. நீங்கள் தியானத்தில் அமரும் போதோ அல்லது ஆழ்ந்த உறக்கத்திலோ இருக்கும்போது உங்கள் புருவ மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரத்தில் நெற்றிக்கண் பகுதி ஒருவிதமான அதிர்வு அல்லது ஒளி தென்படும். சிவன் தனது ஞானக்கண்ணை திறந்து உங்களுக்குள் இருக்கும் அறியாமையை தகர்க்கிறார் என்பதன் அறிகுறி இது. அந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய சக்தி கிடைப்பது போன்ற உணர்வு ஏற்படும். உங்கள் உடல் பாரமற்றது போலவும் நீங்கள் காற்றில் மிதப்பது போன்றும் ஒரு தெய்வீக அனுபவம் உங்களுக்கு கிட்டும். 5. பணம், புகழ் ஆகியவற்றை காட்டிலும் மன அமைதியே முக்கியம் என்ற தெளிவு. இந்த உலகம் பணத்திற்காகவும் புகழுக்காகவும் அலைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சிவனின் அருள் பெற்ற உங்களுக்கு இந்த உலகம் ஒரு மாயை என்பது புரியத் தொடங்கும். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் இறுதியில் சுடுகாடுதான் தஞ்சம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். கோடிக்கணக்கான ரூபாய் லாபம் கிடைப்பதை விட ஒரு நிமிடம் சிவனின் நாமத்தை சொல்லும் போது கிடைக்கும் அந்த ஆத்ம திருப்தி உங்களுக்கு பெரிதாக தோன்றும். இந்த தெளிவு வந்துவிட்டால் நீங்கள் எதற்கும் கலங்காத ஒரு மகாத்மா ஆகிவிடுவீர்கள். 6. யார் உங்களை காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னிக்கும் குணம் தானாக வருவது. சிவன் விஷத்தையே உண்டவர். அவர் உங்களை ஏற்கும் போது மற்றவர்கள் தரும் வார்த்தை விஷங்களை தாங்கும் சக்தியை உங்களுக்கு தருவார். உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை இழிவுபடுத்தியவர்கள் மீது உங்களுக்கு கோபம் வராது. மாறாக பரிதாபம்தான் வரும். அறியாமையினால் அவர்கள் இப்படி செய்கிறார்கள், அவர்களை மன்னித்துவிடு ஈசா என்று நீங்கள் அவர்களுக்காக வேண்டத் தொடங்குவீர்கள். இந்த கருணைதான் சிவபக்தியின் உச்சகட்டம். உங்கள் இதயம் ஒரு இமயமலை போல பெருந்தன்மை கொண்டதாக மாறும். ஏழாவது, மூன்றாம் ஜாமத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தானாக விழிப்பு ஏற்படுவது. தினமும் அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை பிரம்ம முகூர்த்தம்.
இந்த நேரத்தில் உலகம் அமைதியாக இருக்கும் பொழுது சிவன் உங்களை எழுப்புகிறார் என்றால் அவர் உங்களுடன் உரையாட விரும்புகிறார் என்று அர்த்தம். அலாரமே இல்லாமல் நீங்கள் அந்த நேரத்தில் விழிப்பீர்கள். அந்த நேரத்தில் உங்களுக்குள் ஏற்படும் எண்ணங்கள் அனைத்தும் தீர்க்க தரிசனமாக இருக்கும். அந்த அதிகாலை அமைதியில் ஓம் நமசிவாய் மந்திரம் சொல்லும்போது கிடைக்கும் அதிர்வு உங்கள் வாழ்நாள் முழுவதையும் மாற்றியமைக்கும் வல்லமை கொண்டது. எட்டாவது, சிவன் தொடர்பான செய்திகள், பாடல்கள் மற்றும் காட்சிகள் உங்களை தேடி வருவது. நீங்கள் தேடி போகாமலேயே சிவனை பற்றிய செய்திகள் உங்களை வந்தடையும். சமூக வலைதளங்களில் தற்செயலாக ஒரு சிவனின் புகைப்படம் வருவது, யாரோ ஒருவர் உங்களுக்கு விபூதி தருவது, அல்லது எங்கு சென்றாலும் சிவனின் பாடல்கள் உங்கள் காதில் விழுவது, இதெல்லாம் தற்செயல் அல்ல. நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்று ஈசன் உங்களுக்கு கொடுக்கும் சிக்னல்கள் இவை. உங்கள் கையை பிடித்து அவர் அழைத்துச் செல்வதற்கான வழிகாட்டுதல்கள் இவை. ஒன்பதாவது, உயிரினங்கள் அனைத்தும் ஒன்றே என்ற அத்வைத நிலை மனதிற்குள் தோன்றுவது. சாதி, மதம், இனம், மொழி என்ற எல்லைகளை கடந்து எல்லாவற்றிலும் அந்த சிவத்தையே காண்பீர்கள். ஒரு ஏழையிடமும் அந்த சிவனை காண்பீர்கள். ஒரு எதிரியிடமும் அந்த சிவனை காண்பீர்கள். அன்பே சிவம் என்ற தத்துவம் உங்கள் வாழ்க்கையின் வேதமாக மாறும். யாரிடமும் பேதமை காட்டாமல் அனைவரையும் சமமாக நடத்தும் அந்த பக்குவம் உங்களுக்கு வரும். இந்த நிலையை அடைந்தால் நீங்கள் சாதாரண மனிதரல்ல, நீங்கள் ஒரு நடமாடும் தெய்வம். 10. மரணத்தை பற்றிய பயம் நீங்கி ஆத்ம ஞானம் பிறப்பது. சிவபெருமான் காலகாலன், காலத்தையே வென்றவர். அவர் உங்களை ஏற்கும் போது உங்களுக்குள் இருக்கும் மிகப்பெரிய பயமான மரண பயம் நீங்கும். உடல் அழியும், ஆனால் ஆன்மா அழியாது என்ற ஆத்ம ஞானம் உங்களுக்குள் பிறக்கும். வாழ்வின் நிலையாமையை புரிந்து கொண்டு வாழ்வதை ஒரு கொண்டாட்டமாக மாற்றுவீர்கள். பிறப்பு எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம், இறப்பு எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். நான் சிவனின் மடியில் இருக்கிறேன் என்ற அந்த நிம்மதி உங்களை ஒரு முழுமையான மனிதராக மாற்றும். இப்போது சொல்லுங்கள் நண்பர்களே, இந்த 10 அறிகுறிகளில் எத்தனை உங்களுக்கு பொருந்தி போகிறது? 1, 2 அல்லது 10மே உங்களிடம் இருக்கிறதா? நீங்கள் அதிர்ஷ்டசாலி, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சிவன் உங்களை ஏற்றுக்கொண்டார் என்றால் உங்கள் வாழ்க்கை இனி உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, அது அந்த மகாதேவனின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நீங்கள் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் ஒரு நிழலைப் போல அவர் உங்களை பின்தொடர்வார். உங்களுக்கு வரும் கஷ்டங்கள் உங்களை அழிக்க வராது, உங்களை செதுக்க வரும். வாழ்க்கையில் பல நேரங்களில் நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று நீங்கள் அழுதிருக்கலாம். ஆனால் இப்போது புரிகிறதா? அந்த ஒவ்வொரு கண்ணீர் துளியும் உங்களை சுத்தப்படுத்த சிவபெருமான் கொடுத்த தீர்த்தம். நண்பர்களே, இந்த வீடியோவை முடிக்கும் போது நான் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன்.
உங்கள் கண்களை ஒரு நிமிடம் மூடி உங்கள் இதயத்தை தொட்டு பாருங்கள். அங்கே ஒரு துடிப்பு கேட்கிறதல்லவா? அதுதான் சிவாயனம். நீங்கள் சுவாசிக்கும் ஒவ்வொரு காற்றும் அவர் கொடுத்த பிச்சை. நீங்கள் இனி எதற்கும் பயப்பட தேவையில்லை. யமன் வந்தாலும் சரி, இந்த உலகமே உங்களுக்கு எதிராக நின்றாலும் சரி, சுடுகாட்டில் ஆடும் அந்த சுடலை ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கிறான். அவன் இருக்கும் இடத்தில் பயத்திற்கு இடமில்லை. அவன் இருக்கும் இடத்தில் இருளுக்கு இடமில்லை. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது ஒரு தொடக்கம்தான். உங்கள் ஆன்மீக பயணத்தின் முதல் படி. இந்த அறிகுறிகள் உங்களிடம் இருந்தால் அதை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இன்னும் அதிகமாக தியானியுங்கள். இன்னும் அதிகமாக பிறருக்கு உதவுங்கள். என்றால் சிவன் உங்களை ஏற்றுக்கொண்டார் என்றால் நீங்கள் சிவமாகவே மாறப்போகிறீர்கள் என்று அர்த்தம். இந்த உலகத்தில் அன்புதான் சிவம். நீங்கள் காட்டும் ஒவ்வொரு அன்பிலும் அவர் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த மாற்றங்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் அனுபவம் இன்னொருவருக்கு சிவபெருமானின் அருளை புரிய வைக்கலாம். இந்த தகவல்கள் உங்கள் ஆன்மாவிற்கு நெருக்கமாக இருந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுடன் பகிருங்கள். சிவன் அருளை பரப்புவதும் ஒரு கைங்கரியமே. அடுத்த ஒரு அற்புதமான தெய்வீகமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் மனதிலும் செயலிலும் அந்த சிவபெருமான் குடியிருக்கட்டும். நன்றி நண்பர்களே. எப்பொழுதும் உண்மையாக இருங்கள், அன்பாக இருங்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.